இதை போல் முட்டையை வச்சு ரொம்ப ஈஸியான வெரைட்டி ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெரைட்டி ரைஸ் லஞ்சாக கட்டி கொடுக்கும்போது மிச்சம் வைக்காமல் நல்லா சாப்பிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்து வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நீட்டில் ரெண்டு கோடு போட்டாலும் பரவாயில்ல, இல்லை இதை போல் குறுக்க குறுக்க நாலு கோடு போட்டாலும் பரவாயில்ல. இதை போல் இருக்கிற முட்டையெல்லாம் கோடு போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். கொஞ்சமாக அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் இப்படி கலந்து விட்டுருங்க. ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம கீறி வச்சிருக்க முட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். அடுப்போட தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்கம்மா. ஏன்னா முட்டை வந்து தெறிக்கும். அதனால தான் வந்து கோடு போடுறது. நம்ம இந்த மசாலாவில் எதுக்கு பெரட்டி எடுக்கிறோன்னா மசாலா வந்து நல்லா உள்ளே வந்து இறங்கும். ஒரு ஒன்றரை நிமிஷத்துக்கு பெரட்டி விட்டாலே போதும், அதிக நேரம் கிடையாது. அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முட்டையெல்லாம் நம்ம எடுத்துட்டு அதே கடாயில் நீங்கள் வந்து மசாலா இருக்குன்னு கழுவாதீங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்தலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஆறு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு பட்டை சின்னதாக இதை சேர்த்தலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்தலாம். மிளகு சேர்த்து எண்ணெயில் கொஞ்ச நேரம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்கம்மா. இந்த அளவுக்கு மிளகு நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதை சேர்த்தலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு இதை நல்லா பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரையிலைன்னா கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு சின்னதாக பிரியாணி இலை இப்படி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருங்க. கூடவே ரெண்டு கிராம்பு. நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த ரைஸ்க்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா பொடியை நறுக்கிடுங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்கம்மா. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் மூணு பெரிய தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா பொடியை நறுக்கி இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இப்போதைக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிய வதக்கிடுங்க. பாருங்கள், தக்காளி வந்து நல்லா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கு பாருங்கள். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாம். இந்த டைமில் சேர்த்துக்குங்க. மூணு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து காரம் ரொம்ப மைல்டாக சேர்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் ரெண்டு பச்சை மிளகா இல்லை ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். இது வெறும் வாசனைக்காக தான். இது ரெண்டும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க.
பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வதக்கி வச்ச வெங்காய பேஸ்ட்டு நான் வந்து தண்ணியெலாம் சேர்க்கலாமா, அப்படியே தான் அரைச்சேன். நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிடுச்சு பாருங்கள். நீங்கள் தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, அப்படியே அரைச்சிக்கலாம். இந்த ரைஸுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதே அதிகம் இந்த வெங்காய பேஸ்ட்டு தான். எல்லாத்தையும் எடுத்துட்டு கடைசியாக மிக்சி ஜார் அப்படியே வச்சிடுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். இந்த வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினாலே போதும். நம்ம வந்து ஏற்கனவே வந்து வெங்காயம் வதக்கி தான் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் வந்து அதிக நேரம் வதக்க வேண்டியது இல்லை. அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுடுங்க. நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு, மஞ்சத்தூள் ஒரு மூணு சிட்டிக்கு அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து மிளகாய் தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்து மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். இந்த கிரேவி வந்து நம்ம கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சிட்டோமா இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நீங்கள் ரைஸில் உப்பு போட்டு வடிக்கிறவங்களா இருந்தால் இதில் பார்த்து சேர்த்துக்குங்க. இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நான் வந்து ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ஒன்றரை நிமிஷம் வரலாம் விட்டுருக்கேன். நம்ம சேர்த்துருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதை போல தான் இருக்கணும். நான் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். இதை போல் வடித்து எடுத்துக்கோங்க. சாதாரணமாக நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசியில் கூட செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து உங்களுடைய விருப்பம் தான், எந்த அரிசியில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ வந்து அப்படியே நல்லா கலந்து விடுங்க. கிரேவி அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுடுங்க. ரைஸ் சேர்த்து கலந்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். பாருங்க, கிரேவி வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு ரைஸ் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த முட்டை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி நிறையவே சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, ரொம்ப ரொம்ப ஈஸியான நல்ல டேஸ்டான லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்குற மாதிரி முட்டையை வச்சு வெரைட்டி ரைஸ் ரெடி.